ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து பேசுகிறேன், முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி ஆக்சுவலாக ரொம்ப அசிங்கமாக போச்சு, இந்த பொழப்புக்கு வேறு கேவலமாக போகலாம், வேறு ஏதாவது தின்னுட்டு போகலாம். அது மாதிரி வந்து எந்த நம்ம நாட்டை சார்ந்த உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த ஒரு யூனிவர்சிட்டியே வந்து நம் நாட்டு மக்களை காரி தூணு துப்பக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயம் நடந்துருக்குதுன்றாங்க. அது என்னென்னா, கல்கோட்டின்னு சொல்லிட்டு யூனிவர்சிட்டி டெல்லியில் வந்து பார்த்தோன்னா பாரத்னு ஒரு மண்டபத்தில் A I மாநாடு வந்து நடந்துகிட்ருக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா A I டெக்னாலஜியும் அங்கே ஒரு ஸ்டால் மாதிரி போட்டு கண்காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதில் இந்திய உலகம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா யூனிவர்சிட்டி தயாரித்த அந்த A I model வந்து வச்சுருக்காங்க. நம்ம மோடி அவர்கள் வந்து அதை ஓப்பன் பண்ணி வச்சுருக்காரு அந்த விழாவை. அதில் வந்து என்னென்னா, சீனா ஜப்பான் சீனாவில் தயாரிக்கப்பட்ட ஒரு ரோபோ நாயை வந்து இது இந்தியாவில் தயாரிப்புன்னு சொல்லி கல்கோட்டின்ற அந்த ஒரு யூனிவர்சிட்டியும் சொல்லியிருக்கு. அந்த யூனிவர்சிட்டியோட மேல் அதிகாரி அதை ரிப்போர்ட் டிவி மத்தியில் சொன்னதால் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுது. அதுவும் இல்லாமல் சீன நிறுவனம் வந்து இதுக்கு உரிமை கொண்டாடலாம், இது எங்களோட தயாரிப்பு எப்படி நீங்கள் உங்கள் இதுன்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியதால் அதுக்கப்புறம் அவங்களே ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டு சாரி இது சீனாவோட தயாரிப்பு தான் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சுக்காங்க. இதனால் சாவர்கர் போல் மன்னிப்பு கேட்டுறாங்கன்னு சொல்லிக்கிட்டு அந்த யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே வந்து இப்போ கழுவி கழுவி நெட்டிசன்கள் ஊற்றிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஜிக்கு இது ரொம்ப அவமானமாக அசிங்கமாக போச்சு. ஸோ இதை வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. ஏன் ஒருத்தருடைய க திருட்டுலே கேவலமான திருட்டு, இலக்கிய திருட்டும்பாங்க, கலை திருட்டு, இன்னொருத்தன் தயாரித்த திருட்டை வந்து நம்ம திருட்டு நம்மளோட இதுன்னு தயாரிப்புன்னு சொல்கிறது ஒரு மிகப்பெரிய கேவலமான செயல். அதை வந்து இப்போ இந்த யூனிவர்சிட்டி பண்ணதால் இந்தியாவுக்கு வந்து ஒரு அவப்பேர் வந்து உலக மத்தியில் வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான செயல் ஏஐயுடைய வளர்ச்சி என்பது சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கோடர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப சேலஞ்ச் ஆகிட்டு இருக்குது. அதனால் A I இப்போ எல்லாம் அப்டேட் ஆகிட்டு இருக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ A I எல்லோரும் படித்து ஃப்யூச்சரை வந்து உங்களுடைய ஏஐக்கு இணையான ஒரு அறிவை வளர்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Muthu Prakash. Bye bye.